என் அன்பு குழந்தைகளே, நன்றி உணர்வு என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு மனப்பயிற்சி. உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களை உணர்ந்து அவற்றுக்காக நன்றி செலுத்துவது உங்கள் மனதின் பார்வையை உடனடியாக மாற்றியமைக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் எவற்றையெல்லாம் இழந்தீர்களோ அதை பற்றியே அதிகம் யோசிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு 5 நிமிடங்கள் ஒதுக்கி உங்களுக்கு கிடைத்திருக்கும் 3 நல்ல விஷயங்களுக்காக நன்றி செலுத்தினால் உங்கள் மனநிலை பெரிய அளவில் மாறும். அது உங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் அல்லது அன்பான உறவுகளாக இருக்கலாம். இந்த சிறிய நன்றி உணர்வு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் குறைபாடுகளின் பட்டியலை விட வரங்களின் பட்டியலே நீளமானது என்பதை உங்களுக்கு உணர்த்தும். இந்த பயிற்சி கவலைகளை குறைத்து உங்களுக்கு மன அமைதியையும் வாழ்க்கையின் மீதான ஆழமான நம்பிக்கையையும் வழங்கும். உங்கள் மனம் பெரும்பாலும் அலைந்து திரியும் போது உங்கள் உடல் உங்களுக்கு ஒரு உறுதியான தளமாக செயல்பட முடியும். உங்களுடைய மூச்சுதான் உடலுக்கும் மனதுக்கும் இடையே உள்ள பாலமாகும். மன அழுத்தம் அதிகரிக்கும்போது உங்கள் மூச்சு தானாகவே வேகமாகி மேலோட்டமாக மாறுகிறது. அதை உணர்ந்து வேண்டுமென்றே ஆழமாகவும் மெதுவாகவும் சுவாசிப்பது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். இப்போது மெதுவாக ஒரு ஆழமான மூச்சை உங்கள் வயிற்றுக்குள்ளே இழுத்து பின் மெதுவாக விடுங்கள். இதை 3 முறை செய்யுங்கள். இது ஒரு உடனடி அமைதியை தரும். அதேபோல நடைப்பயிற்சியில் ஈடுபடுவது, உடற்பயிற்சி செய்வது அல்லது யோகா செய்வது போன்ற செயல்கள் உங்கள் மனதின் ஓட்டத்தை குறைத்து உங்கள் உடலை நிகழ்காலத்துடன் இணைக்கும். உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் உங்களுடைய உடலின் மீது கவனம் செலுத்துங்கள். அதுவே அமைதிக்கான வழியை திறந்துவிடும். சமூக ஊடகங்கள் உங்களை ஒருபோதும் முடிவடையாத ஒப்பீட்டு போட்டிக்குள் தள்ளுகின்றன. மற்றவர்களின் ஹைலைட் ரீல்களை பார்த்துவிட்டு உங்களுடைய பின்னணி கதையை ஒப்பிட்டு பார்க்கிறோம். இதுவே உங்களுடைய சந்தோஷத்தின் மிகப்பெரிய எதிரி. ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது. ஒருவரின் இலக்கு உங்களின் இலக்காக இருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு செடிக்கும் வெவ்வேறு வளர்ச்சி காலம் உள்ளது. பக்கத்துச் செடி பூத்துவிட்டது என்பதற்காக உங்கள் செடியின் வளர்ச்சியின் வேகத்தை நீங்கள் குறை சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் பாதையை, உங்கள் வேகத்தை, உங்கள் தேர்வுகளை நம்புங்கள். மற்றவர்கள் வேகமாக ஓடுவதைப் பற்றி நீங்கள் கவலைப்படும்போது நீங்கள் உங்கள் சொந்த பாதையில் கவனம் செலுத்தும் வாய்ப்பை இழக்கிறீர்கள். மற்றவரின் வெளித்தோற்றத்துடன் உங்களை ஒப்பிடுவதை நிறுத்தி உங்கள் சொந்த முன்னேற்றத்தை கொண்டாடுங்கள். உங்களின் தனித்துவம்தான் இந்த உலகிற்கு தேவை.
இந்த ஓட்டத்திலிருந்து விடுபட உங்களுக்கு தனிமை மிக அவசியம். சத்தம் நிறைந்த உலகில் உங்களுடைய உள்குரலை கேட்க முடியாமல் போய்விடுகிறது. தினமும் ஒரு 15 நிமிடமாவது யாருடைய குறுக்கீடும் இல்லாத தனிமையில் செலவிடுங்கள். இந்த நேரம் உங்கள் மனதை கேட்கவும், உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும், தேவையில்லாத எண்ணங்களை வடிகட்டவும் உதவுகிறது.
நீங்கள் ஒரு காஃபி கோப்பையுடன் அமைதியாக அமர்ந்திருக்கலாம் அல்லது ஒரு பூங்காவில் வெறும் நடைப்பயிற்சி செய்யலாம். முக்கியம் என்னவென்றால், இந்த நேரத்தில் நீங்கள் உங்களோடு மட்டும் இருக்க வேண்டும். தனிமை என்பது தண்டனை அல்ல, அது சக்தி. இந்த தனிமைதான் உங்கள் சிந்தனைகளை ஆழப்படுத்துகிறது, உங்கள் படைப்பாற்றலை தூண்டுகிறது, மேலும் அன்றாட சவால்களை எதிர்கொள்ள உங்களுக்கு மனபலத்தை அளிக்கிறது. உங்கள் உள் உலகத்தை செழுமைப்படுத்த இந்த தனிமைக்கான நேரத்தை ஒரு அத்தியாவசிய முதலீடாக கருதுங்கள். உங்கள் பெரிய சாதனைகளை ஒரு நாளில் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஒரு பெரிய மாற்றம் என்பது சிறிய தொடர்ச்சியான செயல்களின் விளைவே. ஒரு மலையை ஏறும்போதும் ஒவ்வொரு அடியும் ஒரு சிறிய முன்னேற்றமே. பின்னோக்கி பார்த்தால் எவ்வளவு தூரம் வந்துள்ளோம் என்பது ஆச்சரியமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றத்தை கொண்டாடுங்கள். இன்று நான் 1% சிறப்பாக செய்தேன் என்று சொல்ல பழகுங்கள். சிறிய வெற்றிகளை கொண்டாடுவது உங்களுக்கு தொடர்ந்து செயல்படுவதற்கான உந்துதலை அளிக்கும். ஒரு பெரிய இலக்கு ஒருவேளை உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் ஒரு சிறிய படி எப்போதும் எளிதானது. இன்று இது போதும் என்ற மனநிறைவுடன் ஒரு வேலையை முடித்துவிட்டு அடுத்த நாள் அதே சிறிய முயற்சியை தொடங்குங்கள். இந்த தொடர்ச்சியான சரியான முன்னேற்றம்தான் காலப்போக்கில் மிக பெரிய வெற்றியாக மாறும் ரகசியம். வாழ்க்கை எப்போதும் சவால்களால் நிறைந்ததுதான். திடீரென வரும் நெருக்கடிகளையும் எதிர்பாராத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த நெருக்கடிகளை சமாளிக்க நீங்கள் ஒரு அமைதி காப்பீட்டை உருவாக்க வேண்டும். அதாவது உங்கள் வேலைகளுக்கு இடையே ஒரு சிறிய கால இடைவெளியை உருவாக்குங்கள். ஒரு சந்திப்புக்கும் அடுத்த சந்திப்புக்கும் இடையில் 15 நிமிடம் இடைவெளி விடுங்கள். இது ஒருவேளை முதல் சந்திப்பு தாமதமானால் உங்களின் அடுத்த வேலை பாதிக்காமல் இருக்க உதவும். இது அவசரமில்லாத மனநிலையுடன் செயல்பட உங்களுக்கு கூடுதல் அவகாசம் அளிக்கிறது. மேலும் இந்த சிறிய இடைவெளிகளை சுவாசம் அல்லது ஒரு கப் தண்ணீர் குடிக்கும் அமைதியான தருணங்களாக பயன்படுத்தலாம். இந்த நடைமுறை உங்கள் நாள் முழுவதும் அமைதியையும் கட்டுப்பாட்டையும் உணர உதவும். அவசரமில்லாத போதுதான் உங்களுக்கு மிக தெளிவாக முடிவெடுக்க முடியும்.
நீங்கள் சோர்வாக இருக்கும்போது உங்கள் மனம் வேகமாகவும் குழப்பமாகவும் செயல்படத் தொடங்குகிறது. அதனால் ஆழமான உறக்கம் என்பது மன அமைதிக்கும் தெளிவான சிந்தனைக்கும் மிக மிக அவசியம். உறக்கம் என்பது நேரத்தை வீணடிப்பது அல்ல, அது உங்கள் மூளை மறுசீரமைப்பு செய்யும் ஒரு முக்கியமான செயல்முறை. உங்கள் உடலுக்குத் தேவையான 7 முதல் 8 மணி நேர தூக்கத்தை உறுதி செய்யுங்கள். படுக்கைக்கு செல்வதற்கு முன் அலைபேசியை பயன்படுத்துவதை தவிருங்கள். அதற்கு பதிலாக அமைதியான இசையை கேட்பது அல்லது புத்தகங்கள் படிப்பது போன்ற பழக்கங்களை கடைபிடிக்கலாம். நல்ல உறக்கம் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் கவனம் மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தும். நீங்கள் அமைதியுடன் முடிவெடுக்கவும் அடுத்த நாள் சவால்களை புதிய ஆற்றலுடன் எதிர்கொள்ளவும் நல்ல தூக்கமே முதல் படி.
உங்கள் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் கொடுக்கும் மிகச்சிறந்த பரிசு இந்த ஆழமான ஓய்வுதான். சமையல் செய்வது, பாத்திரம் கழுவுவது, துணி மடிப்பது போன்ற அன்றாட சலிப்பான வேலைகளை நீங்கள் பெரும்பாலும் இயந்திரத்தனமாக செய்கிறீர்கள். ஆனால் இந்த சாதாரண செயல்களில்தான் மன அமைதியை கண்டறியும் ரகசியம் மறைந்திருக்கிறது. ஒரு வேலையை செய்யும்போது அதை மட்டும் செய்யுங்கள். பாத்திரம் கழுவும்போது சோப்பு நீரின் ஸ்பரிசத்தை, தண்ணீரின் ஒலியை, பாத்திரத்தின் எடையை உணருங்கள். அந்த ஒரு வேலையை முழு மனதுடன் செய்யும்போது உங்கள் மனம் வேறெங்கும் அலைந்து திரியாது. இந்த சிறிய கவனம் அந்த சலிப்பான செயலை கூட ஒருவித தியான அனுபவமாக மாற்றும். உங்கள் வாழ்க்கையின் பெரும்பாலான நேரம் சாதாரண செயல்களிலேயே கழிகிறது. அதனால் அவற்றை வெறுக்காமல் அவற்றை அமைதி தேடும் களமாக மாற்றுவது புத்திசாலித்தனம். வெற்றி என்றால் அதிக பணம், பெரிய பதவி, சமூக அங்கீகாரம் என்று மட்டுமே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உண்மையான வெற்றி என்பது ஒரு உட்புற நிலை. அது உங்கள் நிம்மதி, உங்கள் உறவுகளின் ஆழம், உங்களின் ஆரோக்கியம். நீங்கள் மிகவும் பரபரப்பாக ஓடி இந்த உள்ளார்ந்த செல்வங்களை இழந்தால் உங்கள் வெளிப்புற வெற்றிக்கு என்ன பயன்? அதனால் உங்கள் வெற்றியின் வரையறையை நீங்களே மாற்றி எழுதுங்கள். ஒரு நாள் முடிவில் நீங்கள் எவ்வளவு நிம்மதியாக உணர்கிறீர்கள்? நீங்கள் உங்கள் அன்பானவர்களுடன் எவ்வளவு தரமான நேரத்தை செலவிட்டீர்கள்? உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது? இந்த கேள்விகளுக்கு நேர்மையாக பதில் தேடுங்கள். இந்த உள்ளார்ந்த மதிப்புகள்தான் உண்மையான மகிழ்ச்சிக்கும் நிரந்தரமான மனநிறைவுக்கும் அடிப்படை. வெளியிலிருந்து வரும் அங்கீகாரத்திற்காக ஓடாமல் உங்கள் உள் உலகில் உள்ள அமைதியை காப்பதே மிகச்சிறந்த வெற்றி.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.